ஃப்ரெண்ட்ஸ், இரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு வேகன்சி உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா, ஸோ உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஸோ அனைத்து பெண்களுக்கும் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. லாஸ்ட் டேட்டு வந்து சிக்ஸ்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So railway recruitment செல்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. சிக்ஸ்டீன்த் ஆகஸ்ட்லேருந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட்டு வந்து பாருங்கள் சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மினிமம் வந்து டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து என்சிவிடி எஸ்சிவிடிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஐடி ரிலேட்டடான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினஞ்சு இருக்கணும். அதிகபட்சமாக வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஸோ இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அஞ்சு வருஷம் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். மூணு வருஷம் வந்து அந்த ஏஜ்லேருந்து கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். There will be no written test or of வைவானே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ எப்படி வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷன் வந்து இருக்க போதுன்னா பேசிஸ் ஆஃப் மெரிட் தான் உங்களுக்கு வந்து. ஸோ உங்களோட மெரிட் இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறோம். உங்களோட மார்க் வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது டென்த்தோட மார்க்கையும் ஐடியோட மார்க்கையும் வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம். அதில் யார் அதிகமாக இருக்கோ அதை வச்சு உங்களுக்கு வந்து இதில் வந்து மெரிட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது நீங்கள் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து இங்கே வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் என்னென்ன நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இன்வேலிட் அப்ளிகேஷன், அதாவது நீங்கள் என்னென்ன தப்புலாம் பண்ணால் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இங்கே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த ஸ்டேட் வைஸாக உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் வந்து அந்தந்த இதில் யூனிட் வைஸாக உங்களுக்கு வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வேகன்சி வந்து இங்கே தனித்தனியாக இருக்குது. இதை வந்து நார்த்தன் ரயில்வேலேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நார்த்தன் ரயில்வேல தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. நார்த் சைடு தான் உங்களுக்கு வந்து இருக்கும். இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு விருப்பமும் தகுதி இருக்குன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.